Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத தேதி இன்ட்ரோவில் சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பிரதோஷமானது வருதுங்க. மாசி மாதம் அப்படிங்கிறது தெய்வீகமான மாதம் தான். மாசி மாதத்துல சிவராத்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படும். மாசியில மகா சிவராத்திரி கொண்டாடப்படுறதுனால மாசியில வரக்கூடிய பிரதோஷமும் ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. மேலும் நாளை நாள் இந்த பிரதோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமையில வருது. இது புதனோடு சேர்ந்து வரக்கூடிய மாசி மாத பிரதோஷ விரதம். அதனால நாளை நாள் நினைத்ததெல்லாம் கை கூடுவதற்கு பிரதோஷ வழிபாடு, பிரதோஷ பரிகாரம் நாளை நாள் இந்த மாதிரி பண்ணணும். நாளை நாள் என்ன மாதிரியாக விரதம் இருக்கணும், நினைத்ததெல்லாம் கை கூடுவதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரியை காட்டிலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி நன்னாள் சிவபெருமானை விரதம் இருந்து தரிசிப்பது பூஜிப்பது மகத்துவம் வாய்ந்தது என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அதனாலேயே இந்த மாதத்துல வரக்கூடிய பிரதோஷமும் ரொம்ப சிறப்பான பிரதோஷமாக கருதப்படுது. வழிபாடுகள்லேயே சிவன் வழிபாடு உள்ளும் புறமாக தெளிவையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியது என்று ஒரு வாக்காகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. சிவ வழிபாடு செய்வதற்கு மாதந்தோறும் வரக்கூடிய நிறைய நாட்கள் இருக்கு. திருவாதிரை நட்சத்திர நாள் சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷம். அதே போல் மாதம் மாதம் வரக்கூடிய சிவராத்திரி நன்னாளும் ரொம்ப விசேஷம். அதே போல் சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரதோஷமும் ரொம்ப விசேஷம். தொத்ராதிதசி திதி என்பது பிரதோஷ தினம். இந்த பிரதோஷ வைபவம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் திங்கக்கிழமை என்று சொல்லப்படக்கூடிய சோமவாரம். இப்படி ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவபெருமானுக்குரிய நாட்கள் இதெல்லாம் தான். அதில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாசி மாதத்தில் பிரதோஷமானது வருது.
இந்த பிரதோஷத்தின் போது சிவபெருமானை நாம தரிசனம் பண்ணால் புத்தி நமக்கு தெளிவாகும், ஞானத்தை சிவபெருமானுடைய அருளால் நமக்கு கிடைக்கும். இந்த பிரதோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவ ஆலயம் சென்று சிவ தரிசனம் செய்யணும். அப்படி சென்று நாம் சிவ தரிசனம் செய்தாலே சிந்தையில தெளிவு, வாழ்வில் முன்னேற்றத்தையும் தந்தருள்வார். நாளை நாள் மாசி மாத புதன் வார பிரதோஷம். அதனால தான் இந்த பிரதோஷம் விசேஷம் அப்படிங்கிறதையும், மாசி மாதம் என்பது வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படிங்கிறதுனால நாளை நாள் சிவ வழிபாடு செய்ய தவறக்கூடாது என்பதையும் இந்த வீடியோவில் வந்து இப்போ ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக நாளை நாள் மாசி மாதத்துடைய சிறப்பை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ அடுத்ததாக நாளை நாள் இந்த பிரதோஷ வேளையில் நாம் பண்ண வேண்டிய ஒரு சில பரிகாரங்களை வந்து பார்க்கலாம். ஸோ பிரதோஷம் அப்படிங்கிறது நாம் சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு மட்டும் கிடையாது. நாளை நாள் பர்டிகுலராக இப்போ நான் சொல்லக்கூடிய கோவிலுக்கு போய் பிரதோஷ வேளையில் விளக்கு போட்டால் இருபத்தி ஓரு தலைமுறையாக தொடர்ந்து பூர்வ ஜென்ம பாவம்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த பாவம்லாம் தீரும். அதனால் நாளை நாள் பிரதோஷ வேளையில் நீங்கள் இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு போய் இருபத்தி ஒரு விளக்கை வந்து போடுங்க. ஸோ எந்த கோவில், என்ன மாதிரியான விளக்கு, ஒருவேளை அந்த கோவிலுக்கு போக முடியலன்னா இருபத்தி ஒரு விளக்கு எங்கே போடலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தெரிந்தோ செய்த பாவம், தெரியாமல் செய்த பாவம் என்று இரண்டு வகைகள் உண்டு. தெரிந்தே செய்த பாவம் என்ன என்பது நமக்கு தெரியும். இந்த ஜென்மத்தில் இந்த பிறப்பில் நாம் அறிந்து பிறருக்கு செய்த பாவத்துக்கு வருந்து மன்னிப்பு கேட்பதுதான். செய்த பாவத்திற்கு உண்டான பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டால் அந்த பாவத்திலிருந்து இந்த ஜென்மத்தில் விடுபடலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் விடுபட முடியாது. தெரியாமல் செய்த பாவம், முற்பிறவில செய்த பாவம், நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவம் நம் குடும்பத்தை தொடர்ந்து வருகிறது என்றால் அதற்கு பிராயச்சித்தம் தேடுவது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் தெரிந்தே பாவம் செய்திருந்தாலும் சரி, அல்லது முற்பிறவி பாவங்கள் உங்களை தொடர்ந்து வந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபட எளிமையான ஆன்மீக சொல்லக்கூடிய சிவ வழிபாட்டு முறைகளை தான் இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல துறைமுறையாக, அதாவது பல தலைமுறையாக தொடரக்கூடிய பாவம் தீர செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா பார்க்கலாம். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைய தொடங்கும். ஒரு நாள் இதை செய்துவிட்டு அப்படியே விடக்கூடாது. உங்கள் வாழ்நாள் முழுவதும் வாயில்லா ஜீவன்களுக்கு உங்கள் கைகளால் சாப்பாடு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நாளை நாள் பச்சரிசி, எள்ளு, திணை இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக கலந்து கொள்ளுங்க. கலந்த இந்த கலவையை கோவிலுக்கு செல்லும் போது எடுத்து செல்லுங்க. சிவன் கோவிலுக்கு செல்லும் போது எடுத்து செல்லுங்க.
அங்கு கண்டிப்பாக தலை விருட்சமான மரம் இருக்கும், தலை விருட்சமான மரம் இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மரத்தடியில் இந்த கலவையை உங்கள் கைகளால் தூவி விடுங்க. அதை எறும்புகளோ சின்ன சின்ன பூச்சிகளோ பசிக்கு சாப்பிடுவதற்கு எடுக்கும். அப்படி சாப்பிடும் போது உங்களை மனதார அது வாழ்த்தும். அதுலேயே உங்கள் பாதி கர்ம வினை தீர்ந்து விடும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் இதை செய்திடுங்க. இதை கோவிலில் இருக்கக்கூடிய மரத்தடியில் மட்டும்தான் போட வேண்டும் என்று அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரம், ரோட்டோரங்களில் இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளுக்கு கூட நாளை நாள் அடியில் வந்து கூட இதை போடலாம், தவறு ஒன்றும் கிடையாது. அடுத்தபடியாக நாளை நாள் பசுமாட்டிற்கு உங்கள் கைகளால் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருளை வாங்கி தானம் கொடுக்க வேண்டும். அதுவும் நாளை நாள் சிவன் கோவிலுக்கு போகும்போது சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. சிவன் கோவிலில் பசுமாடு இல்லை, வேறு இடத்துல பசுமாடு இருக்குது அப்படின்னா தாராளமாக வேறு இடத்துல இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கோ வாங்கி கொடுக்கலாம். ஸோ பசுமாட்டுக்கு அருகம்புல், கீரை இப்படி பசுமாட்டிற்கு உங்கள் கைகளால் பசுமையான பொருட்களை வாங்கி சாப்பிட கொடுக்கும்போது கர்ம வினைகள் குறையும் என்று சொல்லப்படுது. மேலும் இந்த இரண்டு விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நாளை நாள் பிரதோஷம் வரும்போது நீங்கள் செய்ய தொடங்கிட்டு ஒவ்வொரு பிரதோஷத்துலையும் ரெகுலராக செய்ய தொடங்கிட்டீங்கன்னாவே செய்த பாவங்களுக்கு உண்டான தண்டனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஸோ இது வந்து நாளை நாள் செய்யணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை செய்கிறது மூலிமா உங்கள் பாவம் குறையிறது போல் இது தவிர இன்னொரு ஒரு வழிபாடும் இருக்குது. அதுதான் இருபத்தி ஒரு தலைமுறை பாவத்தை போக்கக்கூடிய ஸ்தலம். அந்த தலத்துக்கு நாளை பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிட்டு சிவபெருமான வழிபாடு செய்தால் உங்கள் பாவம் அத்தனையுமே வந்து தீரும். அது என்ன கோவில் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். அந்த கோவில் பற்றி தெரிஞ்சுக்குங்க. கோயம்புத்தூர்ல இருந்து சத்தியமங்கலம் செல்லக்கூடிய வழியில் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அன்னூர் என்ற ஊர் இருக்கிறது. அன்னூரில் பாவிக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு நாளை நாள் பிரதோஷ பூஜைக்கு செல்லுங்க. இத்தலத்தில் இருக்கக்கூடிய சிவனை மன்னீஸ்வரர் என்ற பெயர் கொண்டு அழைக்கப்படுது. இந்த கோவிலுக்கு சென்று இருபத்தி ஓரு மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீப ஏற்றி வைத்து விட்டு அந்த ஸ்தலத்தை இருபத்தி ஓரு முறை நாளை நாள் பிரதோஷ வேளையில வள வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் தெரிந்தே செய்த பாவத்திற்கும் தெரியாமல் செய்த பாவத்திற்கும் மனதார மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வழிபட்ட செய்தீங்கன்னா இந்த வழிபாட்டினால உங்களுடைய பாவங்கள் அத்தனையும் தீரும். இந்த வழிபாட்டை ஒரு முறை நாலு நாள் செய்தாலே இருபத்தி ஒரு ஜென்மம் உங்களை தொடக்கூடிய பாவங்கள் வந்து தீரும். உங்கள் குடும்பத்தில் முந்தைய தலைமுறையில் வாழ்ந்தவர்கள் செய்த பாவம் ஏதேனும் உங்களை தொடர்ந்தால் கூட அந்த பாவம் கூட நிவர்த்தியாகும். அதனால் நாளை நாள் இந்த கோவிலுக்கு போக முடியும்னா கண்டிப்பாக போங்க. உங்களுடைய பாதங்கள் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய திருத்தலத்தில் பதிந்தாலே உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டது என்று அர்த்தம். இத்தனை அற்புதம் வாய்ந்த திருத்தலத்திற்கு ஒரு முறையாவது சென்று பாருங்க. கர்ம வினைகள் நீங்கி அனைவரும் வளம் பெற வாழ சிவபெருமானை வேண்டிக் கொண்டு கண்டிப்பாக வந்து இனி நடந்துக்குங்க, எந்த தவறும் செய்யாமல். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ரெண்டு ஆன்மீக சார்ந்த விஷயத்தை ஷேர் பண்ணது, அதாவது ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நாளை பிரதோஷத்தில் இதை ட்ரை பண்ணுங்கள். நாளை நாள் நீங்கள் இதை ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளைய மாசி மாத பிரதோஷத்துடைய சிறப்பையும் நாளைய பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணட்டும். ஒருவேளை கோவிலுக்கு போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. ஆனால் நான் சொன்ன தானத்தை மட்டும் நாலு நாள் செய்துடுங்க. அப்படி கூட செய்துட்டு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது அடுத்த பிரதோஷத்தில் கூட பிளான் பண்ணி இந்த கோவிலுக்கு போய் வழிபாட்டை செய்து உங்கள் பாவங்கள் எல்லாம் நீக்க செய்துக்கலாம். வெறும் ஒரு முறை செய்தாலே உங்கள் பாவம் வந்து தீரும். திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களாம் இதை ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து இதன் மூலியமாக பயனடைவாங்க. அவங்களும் இந்த வழிபாட்டை செய்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.